ஏன் தகுதி என்னங்கிறத சொல்றதுக்கு உனக்கு தகுதி இல்லையான்னு சொல்லக்கூடிய நிலைமை தனுசு ராசிக்கு உண்டாகும். அதனால உங்களுடைய பாதுகாப்பு என்பது ஒன்பதுல கேது இருக்கும்போது எல்லா ஆவணங்களும் அப்படி பெர்ஃபெக்டா இருக்கணும். அப்ப அந்த ராசிக்கு மூணுல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறதுனால தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தனுசு ராசிக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு காலம்.
ம் ம்
முடியாது, செய்ய முடியாது, நடக்காது, துரோகம் வரும், அப்படி போகணும், இப்படி நடக்கும், அப்படி நடக்கணும், கேது உங்களை வந்து டம்மி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிபி, சுகர், அதே போல இருதய கோளாறுகள், இதெல்லாம் அந்த கேது ஒன்பதிலே இருக்கும்போது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்கள்லாம் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. இவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், இவர்களுக்கு யோகம் இந்த காலகட்டத்துல இருக்கா?
பொதுவாக தனுசு ராசியில அவங்க ஆர்வத்தோட காத்திருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க ராசிநாதன் குரு இந்த வருஷம் ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானம் பெற்றிருக்கிறார்.
ம்
அதுக்கப்புறம் இவங்களுக்கு காசு கொடுக்குற கடவுள் தனாதிபதி அப்படின்னு சொல்றது சனி பகவான். என்ன சனி பகவானை போய் காசு கொடுக்குற கடவுளுங்கிறீங்கன்னா உங்க ராசிக்கு அவர் தான் தனாதிபதியாக வர்றார். ரெண்டாம் இடம் தான் ஒருத்தருக்கு காசு, குடும்பம், செல்வம்னு சொல்லக்கூடியது. அவர் ஒரு நிலையில மாறி இருக்கிறார். சரி, காசு கொடுக்குறவரும் மாறி இருக்கிறாரு, ராசிநாதனும் மாறி இருக்கிறாரு. இதை மிகைப்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகமான ராகு கேதுவும் மாறி இருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூணாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு ராசிக்கு நாலா, எல்லா ராசிக்கும் கிரக பயிற்சி, அது தனுசு ராசியை பொறுத்தவரையும் ராசிக்கு நாலிலே சனி பகவான், அதை வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேரு.
ம் ம் ம்
ராசிக்கு ஏழிலே குரு பகவான், அது ராசிக்கு ஏழுல குரு இருக்கிறதுனால கெஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல யோகம். ராசிக்கு பத்துல இருந்த கேது பகவான் இப்ப ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்.
ம் ம் ம்
ராசிக்கு நாலிலே இருந்த ராகு பகவான் இப்ப ராசிக்கு மூன்றாம் இடங்கிற அந்த முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறார். ராகு சும்மாவே பல வித்தைகளுக்கு காரகர். மூணுல உட்காரும்போது தனுசு ராசிக்காரர்களை பல வித்தைகளை செய்ய வைப்பார். அதனாலதான் ராகுக்கு மல்டிபிள் பர்சனாலிட்டின்னு சொல்றாங்க. எதையுமே உள்வாங்கி அதை அப்படியே ஒரிஜினல் போல, ஒரு நகலை ஒரிஜினல் போல் செய்து காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான். கதாநாயகனாகவும் ராகுக்கு செயல்பட தெரியும், வில்லனாகவும் ராகு பகவானுக்கு செயல்பட தெரியும்.
செயல்பட தெரியும்.
உங்களுக்கு கதாநாயகனா செயல்பட போறாரா இல்லை உங்களை வந்து ரொம்ப சோதிக்க போறாரா அப்படிங்கிறத அந்த வருஷத்துல முழுமையா நம்ம பார்க்க போறோம் அந்த பெயர்ச்சி நாளை. அதில் முதல்ல நம்ம ஆன பெயர்ச்சிக்கு மரியாதை கொடுப்போம். முதல்ல இடம் மாறினது சனி பகவான்.
சனி பெயர். ம்
அவர் உங்கள் ராசிக்கு மூணுல சொந்த வீட்டில் உட்காந்துருந்தாரு. தனாதிபதி சொந்த வீட்டில் இருந்தாலும் கூட மூணுல சனி இருக்கும்போது அவருடைய பார்வை அஞ்சாம் இடத்தை பார்த்தது, அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியத்தை பார்த்தது, அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அயன சயன போகம் தூக்கம் நித்திரை யாத்திரை இந்த இடங்களெல்லாம் பார்த்தது. இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் நல்லா இல்லை. போன வருஷம், போன ரெண்டரை வருஷமாவே நல்லா இல்லை. நீங்கள் உங்களுடைய முயற்சி பிரேக் ஆச்சு, பயணங்களில் பெரிய அலைச்சல் இருந்திருக்குமே தவிர ஆதாயம் குறைவாக இருந்திருக்கும் தனுசு ராசிக்கு.
இந்த வருஷமா அப்படித்தாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தால் அதெல்லாம் மாறும். என்ன காரணம் அப்படின்னா, நாலுல சனி உட்கார்ந்து இருந்தாலும், சனி பகவான் உட்கார்ந்து அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் கூட அது குருவினுடைய வீடு, உங்க ராசிநாதனுடைய வீடு. அந்த ராசிநாதன் வீடை கொடுத்துவிட்டு அவரு அந்த சனி பகவானுக்கு கேந்திரத்துல உட்காந்து ராசியை பார்க்கிறார்.
ம் ம் ம்
ஸ்தானம் கொடுத்தவன் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப என் வீட்டில் தான் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு, ஒரு ராசி தனுசு ராசி, ராசிநாதன் நான் தான், நான் உன்னைய பார்த்துக்கிறேன் அப்படின்றத இதனுடைய அமைப்பு.
சரி. ம்
அப்ப தன்னுடைய சொந்த ராசிநாதனான குரு பகவான் ராசியை பார்ப்பதால் மனத்தெளிவு வந்துடும், தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும், எதையும் செய்யணுங்கிற துணிச்சல் ஆற்றல் வந்துடும். இதெல்லாமே ஒரு வருஷம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினாலுல குரு பயிற்சினா நீங்கள் இருபத்தி ஆறு மே வரை வச்சுக்கோங்க. இதில் இடையில வந்து அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரை குரு கொஞ்சம் மாறி கடகத்துக்கு வந்துட்டு மிதுனத்துக்கு போவார். அதை நான் வக்ர பயிற்சியில் உங்களுக்கு தெளிவாக போட்டுருவேன். அந்த சில நாட்கள் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குமே தவிர மற்றபடி குரு பார்வை இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு.
ம் ம் சிறப்பா இருக்கு. ம்
அதே போல இந்த குரு அந்த இடத்த மட்டும்தான் பார்க்குறாரா, முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு.
ம்
அந்த இடத்துல ராகுவை வச்சு பார்க்குறாரு. அப்போ ஒரு முயற்சிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கும் தனுசு ராசிக்கு.
ம் ம் ம்
சின்ன முயற்சி பண்ணுனது இப்போ ஒரு பிரம்மாண்ட முயற்சியாக இருக்கும். எண்ணங்கள் எல்லாம் விரிவடையும், எண்ணமெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். சில நேரங்களில் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப தகுதிக்கு மீறி ஆசைப்படுற அப்படிமா. உன் தகுதி என்ன, அந்த தகுதியில் ஆசைப்படியா நாலு பேர் சொல்லுவாங்க.
ஆசைப்படுறோம்
அதை ஏன் தகுதி என்னங்கிறத சொல்றதுக்கு உனக்கு தகுதி இல்லையான்னு சொல்லக்கூடிய நிலைமை தனுசு ராசிக்கு உண்டாகும்.
இல்லை. சூப்பர்.
அப்போ அந்த ராசிக்கு மூணுல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறதுனால தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தனுசு ராசிக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு காலம்.
ம் ம்
ராகு கொடுப்பார்.
காலம் அது.
மூணிலேயே ராகு பகவான் இருந்து குருவினுடைய பார்வை பெறுவதால் கரும்பாம்பு கேந்திர குணம் அத்தலத்தோன் சுபரை கூட ஐயனே சேர்ந்தாலும் கண்ணுற்றாலும் குமரனுக்கு அனுதினமாம் யோகம் சொல்லுன்னு சொல்றார். அந்த ராகுக்கு குரு பார்வை இருக்கு, அது ஒரு சிறப்பு. இதெல்லாம் ஒரு பெரிய பலமாயிடும். அந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார்.
ம் ம்
ராசிக்கு பத்தாம் இடம், தனுசு ராசிக்கு பத்தாம் இடம் தொழில். தொழிலில் வந்து உங்களுக்கு ஒரு ஏற்கனவே குழப்பம் இருந்தது. என்னன்னா பத்துல உங்களுக்கு கேது தானே உட்கார்ந்துருந்தாரு. பாவி இருக்கணும் நல்லது தான். புதனுடைய வீட்டில் கேது இருக்கிறார். புதன் சும்மாவே கற்பனை வளம் மிகுந்த ஒரு ராசி, கற்பனை சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி.
ம் ம்
அந்த புதனுடைய வீட்டில் வந்து கேது இருக்கும்போது உங்களுடைய கற்பனைகள் பிரம்மாண்டமாக இருக்கிறத சுருக்கிறோம் அந்த கேது.
ம் ம்
உங்களால் முடியாது, செய்ய முடியாது, நடக்காது, துரோகம் வரும், அப்படி போகணும், இப்படி நடக்கும், அப்படி நடக்கணும், கேது உங்களை வந்து டம்மி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பார்.
இருப்பார். ம்
இப்போ அவர் ஒரு ஸ்டெப்பு மேலே போயிடுறார். ஆனால் சனி பகவான் அந்த இடத்த பார்க்குறார். அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, தனாதிபதி கேந்திரம் பெற்று தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார்.
ம் ம் ம்
அப்போ நீண்ட நாளாக பிளாக்கான காசு, வருமானம், தொழில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த காலகட்டங்களில்.
கிடைக்கும்.
ரொம்ப நாளாக உங்களுக்கு கடன்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருந்து ஒரு தீர்வு கிடைக்க போகுது.
சரி.
தாயாருடைய நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை இருக்கணும்.
அதுல இன்னொரு ஒரு நுட்பமான விஷயம் என்னன்னா, சந்திரன் தாய்க்கு காரகராக வர்றார்.
சரி.
அந்த சந்திரன் தனுசுல இருப்பதனாலதான் நீங்க தனுசு ராசின்னு பிறக்குறீங்க.
ம் ம் ம்
அந்த சந்திரனை குரு பார்த்துறாரு. அப்ப நாளிலே சனி இருந்து சில நோய் உபாதைகள், இடுப்பு வலி, மூட்டு வலி, கண்ணுல பிரச்சனை, காதுல பிரச்சனைன்னு உள் உறுப்புகள், அவயங்கள், பஞ்ச அவயங்கள்ல சில பிரச்சனைகளை, கண்ணு, காது, மூக்கு, வாயில சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட, இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வந்து ஏற்பட்டாலும் கூட, அந்த குருவோட பார்வை ராசியை பார்க்கறதுனால, சந்திரனை பார்க்கறதுனால அப்படியே கதிரவனை கண்ட பனி போல விலகும். அதுக்கு பேர் தானே கஜகேசரி யோகம். ஆயிரம் யானைகளுக்கு மத்தியில் சிங்கம் போல் செல்லுனா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்துணையும் கதிரவனை கண்ட பனி போல விலகும் ஐயான்னு சொல்றாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். சந்திரனை குரு பார்க்கிறார். அதுக்கடுத்து முக்கியமா இந்த நேரத்தில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலம்னு எடுத்துட்டா ஒன்பதுல கேது இருக்கிறது தான்.
சரி.
சரி, மூணு ஆறு ஒன்பதுல கரும்பாம்பு இருக்கிறது, செம்பாம்பு இருக்கிறது நல்லது அப்படின்னா, கரும்பாம்பு மூன்றிலே இருக்க குரு பார்த்துறார். செம்பாம்பை யாரு பார்க்கறா? யாருமே பார்க்கல. சூரியன் வீட்டுல கேது உட்கார்றார்.
ம் ம்
தந்தை அப்பாவை கொஞ்சம் அந்த நேரத்துல கவனமா பார்த்துக்கணும்.
சரி.
அவங்களுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் ஏற்படும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிபி, சுகர், அதே போல இருதய கோளாறுகள், இதெல்லாம் அந்த கேது ஒன்பதிலே இருக்கும்போது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பல்லு, இந்த மாதிரி டீத் பிரச்சனை, இதெல்லாம் வந்து கேது ஒன்பதுல இருக்கும்போது வரலாம்.
ம் ம் கொடுக்கும். ம்
அந்த கேது நின்ற ஸ்தானாதிபதி சூரியன் உங்களுக்கு கோச்சாரங்களில் போய் இந்த சர்ப கிரகங்களோட சேரும்போது, ராகு பகவானோட சேரும்போது உங்களுக்கு இப்போ வந்து சில பிரச்சனைகளை கொடுக்கலாம்.
ம்
பொதுவாக வந்து மாசி மாதத்தில் கும்பத்தில் இருக்கிற ராகுவோட அந்த சூரியன் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. பங்குனி மாதத்தில் மீனத்தில் இருக்கிற சனி பகவானோட சூரியன் சேரக்கூடிய அமைப்பு.
ம் ம்
அப்போ இந்த வருடத்திலே மாசி பங்குனி காலங்களில் தந்தையினுடைய ஸ்தானத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருப்பதால் உங்கள் சுய ஜாதகத்தில் சூரியன் நின்ற நிலைமை ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அவருடைய ஹெல்த் அமையும் அப்படின்றது.
ம் ம் ம்
அதனால அது சார்ந்த வழிபாடுகளை நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒன்பதுல சூரியன் வீட்டில் கேது இருந்தால் ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட, அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களை தலை தூக்க, ரொம்ப நாளாக அரசாங்கத்தில் என்ன பிரச்சனை இது பார்த்துக்கலாம் அப்படின்னு வக்கீல் சொல்லியிருக்கிறாரு, அல்லது இந்த ஜிஎஸ்டி பிரச்சனையை சமாளிச்சுக்கலாம்னு ஆடிட்டர் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ஒரு சட்ட ரீதியான சப்போர்ட் சிஸ்டம் இருக்குன்னு நீங்கன்னா அதெல்லாம் உடைச்சிருவாரு கேது அந்த இடத்துல.
ம் சரி.
இவங்கெல்லாம் காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு நாலு பேர் வேணும்யாங்கிற மாதிரி நிலைமைக்கு கேது தள்ளிடுவார்.
தள்ளிடுவார்.
அதனால உங்களுடைய பாதுகாப்பு என்பது ஒன்பதுல கேது இருக்கும்போது எல்லா ஆவணங்களும் அப்படி பெர்ஃபெக்டாக இருக்கணும். எல்லா ஆவணங்களிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலம். இதை செஞ்சுட்டா இந்த வருடம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரை தனுசு தரணி போல் மேன்மை பெறுவார்கள்.
ம் ம் இப்போ அர்த்தாஷ்டம சனில அவமானங்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி தனுசு ராசிக்கே அந்த மாதிரி எதுவும் ஏற்படுமா?
நிச்சயமா. அதாவது இவங்களுக்கு அஷ்டமாதிபதி சந்திரன்.
சரி.
இதில் நுட்பம் பாருங்க, அஷ்டமாதிபதி சந்திரன்.
ம்.
அவமானத்தை ஏற்படுத்தணும்னா சந்திரனுடைய தயவு இல்லாமல் உங்களுக்கு ஏற்படுத்த முடியாது. உங்கள் ராசிக்கு பொதுவாக வந்து எட்டாம் இடத்துல சில பாவகிரகங்கள் சஞ்சரிக்கும் போது அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும்போது ஒருத்தருக்கு அவமானம் ஏற்படும்னாலும் அவர்களுடைய ராசிக்கு அட்டமாதிபதி லக்னத்திற்கு அட்டமாதிபதி நல்ல நிலையில இருந்தால் அந்த அவமானம் ஒன்றும் கூட பாதிக்காது.
முடியாது. ம் ம்
அப்படி பார்க்கும்போது உங்க அஷ்டமாதிபதி சந்திரனுக்கு குரு பாத்துறாருல. நான் சொல்ற அக்டோபர்ல இருந்து அந்த டிசம்பர் வரையும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கும்.
இருக்கும்.
குரு அப்பையும் உங்களை வந்து காப்பாத்திடுவார்.
சரி.
அதனால பெரிய அந்த அர்த்தாஷ்டம சனியை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை.
ம்.
வண்டி வாகனங்கள்ல போகும்போது, தூரதேச பயணங்கள்ல போகும்போது உங்களை தூக்கத்தை வர வைப்பார் சனி பகவான்.
ம் ம்.
அந்த தூரதேச பயணங்கள்ல சில கவனத்தோட இருக்கணும். அதே மாதிரி நீங்க அந்த அப்பையும் அந்த டிரைவிங் லைசன்ஸ், இன்சூரன்ஸ் இதெல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கணும்.
சரி. ம்.
அந்த மாதிரி சின்ன சின்ன அவமானங்கள் வருமே தவிர பெருசாக பாதிப்புகள் வராது.
பெருசா பாதிப்புகள் வராது. சரி, இவர்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
பொதுவாக இவங்களை இந்த வருஷம் காப்பாற்ற போகிறது குரு தான்.
சரி.
கல்யாணத்தை கொடுப்பேன், ராசிக்கு ஏழுல உட்காந்துருக்கனால உங்களுக்கு காசை கொடுப்பேன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவேன், லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால முயற்சியை கைகூட வைப்பேன் அப்படின்னு குரு. கூடுதல் ஒருபடி ராகு வந்து இந்த முயற்சி இன்னும் கொஞ்சம் போனஸாக சேர்த்து கொடுப்பா அப்படின்ற மாதிரி அவரும் மூணுல உட்காந்து குரு பார்த்துறாரு. அப்போ இந்த குரு ராகு காம்பினேஷன் இந்த வருஷம் எடுத்துக்கணுங்க.
சரி.
துர்க்கையை வழிபாடு செய்ய தனுசு ராசிக்காரர்களுக்கு மேன்மை கிடைக்கும். ராகு காலங்களிலே வழிபாடு பண்ணிட்டு வரணும். வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்து அன்றைய தினமே இருக்கக்கூடிய துர்க்கையை வழிபாடு பண்ணுவது நல்லது. வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது டு பன்னெண்டு துர்க்கை அஷ்டோத்தரங்களை வீட்டில் தினசரி கேட்டு வரது இவர்களுக்கு நல்லது.
ம்.
காளி தேவியை வழிபாடு செய்து வர தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். துர்க்கை காளி பிடிச்சுக்கங்க, உங்களை காத்து நிற்பார்கள்.
சிறப்பு. ஏன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய குழப்பம் இந்த மூன்று பெயர்ச்சி இருக்கே, இந்த மூன்றும் சேர்ந்து என்ன பண்ண போகுது அப்படின்னு.
என்ன பண்ண போகுது?
தனுசு ராசி நேயர்களுக்கான எந்தெந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும், பெருசா பாதிப்பு இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. அவர்களுக்கான பரிகாரமும் சொல்லியிருக்கீங்க சார். நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.